அருட்புகழ் சிவமகவு. நீறு பொடியணியும் முருகனடி தொழுதிடத்தான் பிறந்தேனே. விதிபுனையும் வழிநெடுக இடர் தொடர வருந்தேனே. பிடிநழுவும் மனம்பற்றிச் சிடு சிறு சுடராய் எரிந்தேனே. தினம் சிறு இடையின் சதை குறைக்கத் தவமதிகம் புரிந்தேனே. வரும் தடை முழுதும் விலக்கிடத்தான் சிவமகவை அழைத்தேனே. கடைவிழியால் அருளிடத்தான் கதிர்வேலை நினைத்தேனே. நடைதளரும் பொழுதெல்லாம் நல்லருளால் பிழைத்தேனே. ஆறு படைமனையான் பற்றெண்ணிப் பகலிரவாய் உழைத்தேனே. மனம் தளர்ந்திடுமோ தங்கவேலின் தன்னொளியால் கிளர்ந்தேனே. மறந்திடுமோ வந்த வேலை மயக்கம் நீங்கி எழுந்தேனே. வளர்ந்திடுமோ வெந்தவினை மாயப்பிடியில் அழுந்தேனே. விதி கறந்திடுமோ நெஞ்சப்பசுவின் பாலை அவன்பால் சுரந்தேனே. அவன் மலைவிட்டுப் படியிறங்கி மனைவரத்தான் பார்த்தேனே. சிலைவிட்டுப் புத்தொளி தொட நோன்பை நோற்றேனே. வினைமுற்றும் விட்டொழித்த வழியொன்று கேட்டேனே. அன்று அலைமுட்டும் நெஞ்சடக்கி அவனடியில் சேர்த்தானே. அவன் பேச்சொன்றும் இல்லாமல் சுவாசத்தைப் பிசைந்தானே. நாசிக்குள் புகுந்தெந்தன் நாபிவரை இழுத்தானே. வாசிக்குத் தடுமாறும் நா நுனியில் துடித்தானே. பின்பு பூசிக்கச் சொல்லி அதை புருவ நடுவில் சுழித்தானே. உன்னிரவு முடிந்ததென்று கதிரவனாய் உதித்தானே. முன்பிறப்பில் நடந்ததெல்லாம் திரைப்படமாய் விரித்தானே. கந்தனைக் கண்டதெந்தன் மூத்தோர்கள் தவப்பலனே. இனி அண்டிச் செல்லும் வழி நித்தியம் அறிந்த பின்னே சுகம்தானே. முற்றிற்று.